வணக்கம். கரங்களை இணைத்து உதவிக்கரம் நீட்டுவோம். அனைவரையும் நேசிப்போம். அனைவராலையும் நேசிக்கப்படுவோம். ஆச்சார்யா பரத்வாஜா சேவா சமாஜம், PERAMBUR, Chennai. நேத்ரதாத்தா அமர் ரஹே. இதுவரைக்கும் ஆச்சார்யா பரத்வாஜா சேவா சமாஜத்தின் சார்பாக நேத்ரதானம் புரிந்தவர்கள்: தெய்வத்திரு லக்ஷ்மி அம்மாள், தெய்வத்திரு காந்தலக்ஷ்மி, தெய்வத்திரு ஏசுராஜா, தெய்வத்திரு சரளாதேவி, தெய்வத்திரு அன்பு, தெய்வத்திரு சுந்தர வடிவேலு, தெய்வத்திரு வசந்தம்மா, தெய்வத்திரு பார்த்தசாரதி மற்றும் தெய்வத்திரு சக்திவேல். தான் மரணித்தாலும் தன்னுடைய கண்களின் வாயிலாக இருவரின் வாழ்க்கையில் ஒளி நிரப்பினார்கள். இந்த பிரபஞ்சத்தின் அழகான இயற்கையை பார்க்க இயலாத பார்வையற்றவர்களை பற்றி ஒருமுறை சிந்தியுங்கள். அவர்களின் வாழ்க்கை எவ்வளவு நரகமாக இருக்கும் என சிந்தித்தாலே அவர்களுக்கு ஏதோ ஒரு விதமாக உதவி புரிய வேண்டும் என்ற எண்ணம் வரும். அந்த எண்ணத்திற்கு மற்றொரு ரூபமாக பார்வையின்மையை நீக்க முயற்சி செய்வோம். நாம் வாழும் பொழுது வழிகாட்டிய கண்கள் நாம் மரணித்ததற்கு பிறகு அழியக்கூடாது. நம் மரணத்திற்கு பிறகு நம் கண்களை தானம் செய்ய முடிந்தால் அவை இருவருக்கு பார்வையை தரும். மனிதன் மரணித்ததற்கு பிறகு அந்த தேகத்தை எரிப்பதாலோ அல்லது அடக்கம் செய்வதாலோ அந்த தேகத்துடன் கண்களும் அழியும். ஆனால் நேத்ரதானம் செய்தவர்களின் கண்கள் ஜீவன் கொண்டிருக்கும். நேத்ரதானம் என்பது மகா காரியம். ஆச்சார்யா பரத்வாஜா சேவா சமாஜம் கடைபிடிக்கும் இந்த நேத்ரதான திருப்பணியில் நீங்களும் பங்கு பெறுங்கள். கண்தானம் செய்யுங்கள். பார்வையற்றவர்களுக்கு ஒளியை தாருங்கள். கண்களை காட்டிற்கு அனுப்பாமல் காணிக்கையாக தாருங்கள். இதுவரை 9 பேர் மரணித்ததற்கு பிறகு அவர்களிடத்தில் இருந்த கார்னியாக்களை 18 பார்வையற்றவர்களுக்கு பிரசாதித்தவர்களுக்கும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நன்றியும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் சமீபத்தில் யாராவது மரணித்தால் கண்தானம் செய்ய நினைத்தால் தொடர்பு கொள்ள ஆச்சார்யா பரத்வாஜா சேவா சமாஜம், PERAMBUR, Chennai. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள்: திரு சிரஞ்சீவி 9600857638. திரு கிருஷ்ணன் 7904402100. திருமதி சுமலதா 8524000869. திருமதி இந்துமதி 9884057775. நன்றி.